இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொளி. அனைத்து ராசி நேயர்களுக்கும் காணொளி நண்பர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். பொதுவாக நான் இதில் ராசி பலனை பதிவிட்டு வருகிறேன். இனி நாம் காண இருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இனி வருகின்ற காலங்கள் ஒரு நல்ல எதிர்கால ராஜயோகமான காலகட்டங்களாகும். பொதுவாக தனுசுக்கு 1ஆம் அதிபதி குரு பகவான், 4ஆம் அதிபதி குரு பகவான், 7ஆம் அதிபதி புத பகவான், 10ஆம் அதிபதி என்ற தொழில் அதிபதி புத பகவான். பிரத்யேகமான இந்த பலன் என்னவென்றால், தனுசு ராசிகள் தன்னலம் இல்லாமல் குடும்பத்துக்காக பெரிதினும் உழைப்பார்கள். அன்பான பேச்சும் அழகான சிரிப்பும் தனித்துவமான குணமும் கொண்டு அனைவரையும் அரவணைக்கின்ற குணமும் சமத்துவத்தையும் சமாதானத்தையும் விரும்புவார்கள். அந்த ராசி நேயர்களை நான் எப்பொழுதும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். 4ஆம் இடத்தில் சனி பகவான் மீன வீட்டில் வருகிறார். 7ஆம் இடத்தில் மிதுன வீட்டில் குரு பகவான் வருகிறார். ஏனைய ராகு கேதுக்கள் கும்ப வீட்டிலும் சிம்ம வீட்டிலும் வருகின்றன. ஆக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு 4ஆம் இடத்தில் கண்டமணி சனி என்றும், 7ஆம் இடத்தில் கேந்திர குரு என்றும், 3ஆம் இடத்தில் 9ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு கேதுக்கள் திரிகோண யோகம் என்றும் சொல்வார்கள். பொதுவாக 4ஆம் இடத்தில் சனி பகவான் சசச யோகத்தை தருகிறார். கண்டமச்சனி என்றாலும் பயப்பட வேண்டாம். ஏன்னால் அது 4ஆம் இடத்தில் சனி பகவான் சசத்த யோகத்தை, பூர்ண யோகத்தை தருகிறார். செல்வ சுகம், கல்வி வளர்ச்சி, வண்டி வாகன விருத்தி, திருமண யோகம், குழந்தை யோகம், வீடு யோகம், நற்பெயர் யோகம், தொழிலில் அபிவிருத்தி, செல்வாக்கு, பதவி, புகழ், கீர்த்தி இவையெல்லாம் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் குருபகவான் சஞ்சரிப்பதால் திருமண யோகம் தடை ஏற்பட்டிருந்தாலும் திருமண யோகம் சிறப்பாக நடக்கும். புதிதான திருமண முயற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கவும், பெற்றோர்களுடைய அன்பும் அரவணைப்பும் மேலோங்கும். 3ஆம் இடத்தில் 9ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருப்பதால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். திருத்தல யாத்திரை, தெய்வ அனுகூலம் கிடைக்கும். எண்ணங்கள் வெற்றியாகும். ஆசைகள் கனவுகள் பூர்த்தியாகும். ஆக 4ஆம் இடத்தில் சனிபகவான் இருந்து பூர்ண சசச யோகத்தையும், 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து கேந்திர யோகத்தையும், 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்தில் கேதுவும் இருந்து திரிகோண யோகத்தை தருவதால் ஒரு கனகச்சிதமான ஒரு அம்சமான யோகம். இது இந்த கிரக அமைப்பு தனுசு ராசிக்கு மிகையான ராஜயோகத்தை தருகிறது. 4ஆம் இடத்தில் தொழில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தை பிரிந்து சென்றாலும் நல்ல நிலையில் தொழில் செய்து வருமானத்தை சேமிப்பார்கள், வீடு கட்டுவார்கள். 7ஆம் இடத்தில் 2, 5, 7, 9, 11ஆம் இடத்தில் குரு சஞ்சரித்தால் அபரிமிதமான ராஜயோகம். தொழில் தடை விலகும், தொழில் முயற்சி மேலோங்கும், திருமண தடை விலகும், திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கிய தடை இருந்தால் அவை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு புதிய தொழில் முயற்சி செய்தால் நல்ல யோசனை பிறக்கும், புதிய முதலீடுகள் கிடைக்கும். தொழிலுக்கு 1க்கு 2 தொழில் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அது சனி பகவான் சந்திரனை பார்ப்பதால் 8ஆம் இடத்தை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் ஒரு முறையாவது திருச்செந்தூர் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். குரு பகவான் 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக சந்திரனையும், அதாவது 8 கூடிய கிரகத்தை சந்திரனையும், ஒன்பதாம் பறவையாக மூணாம் இடத்தை இளைய சகோதரர்களுக்கும் நன்மை கிடைக்கும், மூத்த சகோதரர்களுக்கும் நன்மை கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு காரிய ஜெயமாகும். ஆக ஒரு மங்களகரமான யோகம் ஆண் மக்களுக்கும் சரி பெண் மக்களுக்கும் சரி. பொதுவாக குடும்ப பெண்களுக்கு நகை, ஆடை, ஆபரணம் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் பேரில் தன்னுடைய கணவன்மார்கள் வீடு வாங்குவார்கள். கல்வி காலத்தில் இருப்பவர்களுக்கு மேற்கொண்டு கல்வி படிக்கலாம். ஒரு டிகிரி முடித்தவர்கள் இன்னொரு டிகிரி முடிக்கலாம். பட்டக்கல்வி, நுட்பக்கல்வி, கலைக்கல்வி, மருத்துவ கல்வி எல்லாம் மேன்மையாக தேர்ச்சி அடைந்து வெற்றி அடைவீர்கள். அரசு தொழில், தனியார் தொழில் சிறப்பாக அமையும். சிலர் வெளியூர் பயணம் சென்று வேலைவாய்ப்பில் சேர்ந்து பிற மாநிலம் சென்று வேலைவாய்ப்பில் சேர்ந்து சிறப்பான நண்பர்களை மூலமாக நன்மையை அடைவார்கள். பொதுவாக இந்த கல்வி காலத்தில் உள்ளவர்களுக்கு நட்பு ரீதியான பழக்க வழக்கங்களில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது காதல் வயப்படுகின்ற காலகட்டமாகும். அது திருமண யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது சில காலங்கள் இருக்க வேண்டும். ஆனால் 2 வருஷம் அதற்கு பொறுமையாக இருக்க வேண்டும். ஆக பொதுவாக இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் கல்வி வளர்ச்சியை மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும், வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரியவர்களுக்கு வீடு மாற்றம், வீடு கட்டுதல், புதிய கடன் முயற்சி செய்து சொந்த தொழிலை பெருக்கிக் கொள்ளுதல், லாபத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுதல், சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்ளுதல், கடன் இருந்தால் கடன் கட்டுதல், சட்டம் வம்பு சிக்கல் குழப்பங்கள் இருந்தால் அவை உங்களுக்கு காரிய அனுகூலமாக ஜெயம் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பங்கள் தம்பதிகள் பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வார்கள். புதிய குடும்பம் திருமண முயற்சி கைகூடும். புதிய உறவுகள் கைகூடும். புத்திரன் 1க்கு 2 குழந்தை பிறக்கும். இந்த கிரக அம்சத்தில் பிறக்கின்ற குழந்தைகள்லாம் அபரிமிதமான சசஸ்ய யோகத்தையும் கேந்திர யோகத்தையும் திரிகோண யோகத்தை பெற்றே வருவார்கள். ஆகவே இவர்கள் பிறக்கின்ற தம்பதிகளுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளால் நலமேல் வாழ்வும், அவர்களுக்கு நல்ல எதிர்காலமும், அதனால் அந்த குழந்தைகளுடைய பாக்கியத்தால் பெற்றோர்களுக்கும் மேன்மையான ராஜயோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக தொழில் வாழ்வு சிறக்கும், குடும்ப வாழ்வு சிறக்கும், திருமண முயற்சி தடையின்றி நடைபெறும், வண்டி வாகன யோகம் அதிகரிக்கும், சேமிப்பு கைகூடும், LIC share பங்குச் சந்தைகளெல்லாம் அபிவிருத்தி லாப விருத்தி ஆகும். தரகு கம்சன் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்கள் மேன்மை அடைவார்கள். வண்டி வாகன தொழிலில் மிகையான ராஜு ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வண்டி வாங்குதல், புதிய வீடு வாங்குதல், கடன் செய்து தொழிலை பெருக்கிக் கொள்ளுதல் என்ற பலவிதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக நாலாம் இடத்து சசஸ்ய யோகம் மிகையான சனிபகவான் ராஜயோகத்தையும், ஏழாம் இடத்து கேந்திர யோகம் குருபகவானுடைய ராஜயோகத்தையும், மூணாம் இட ராகு பகவான், ஒன்பதாம் இடம் கேது பகவான் திரிகோண யோகத்தையும் தருவதால் இனி வருகின்ற இந்த ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமும் சௌகர சௌபாக்கியம் கிடைக்கும். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்வில் குடும்பம், வீடு, வசதி, பிள்ளைகள் மேல் வளர்ச்சி, பிள்ளைகள் நல்ல கல்வி, திருமணம் வளர்ச்சி, திருமண சந்தோஷம், குழந்தை பாக்கிய சந்தோஷம், தொழில் அபிவிருத்தி, செல்வ செல்வாக்கு இவையெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள், லட்சியங்கள், கனவுகள் எல்லாமே வெற்றி பெறும். இது உண்மை, திண்ணமான உண்மை. ஆனால் இருந்தாலும் இது நவம்பர் மாதம் மேல் குரு வக்கரம் அடைவதால் அதற்குள்ளே உங்களுக்கு அனைத்து விதமான சுப பலன்களுக்கான முயற்சியையும் வெற்றி வாய்ப்பையும் தேடி தந்து விடுவார். அதன் பிறகு 2026ஆம் ஆண்டு பலவிதமான ராஜயோகத்தை 8ஆம் இடத்திலிருந்து விபரீத ராஜயோகமாக தருகிறார் என்று நான் முன்னமே இதில் கருதி கூறுகிறேன். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாலாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் 2026-27 வரைக்கும் அபரிமிதமான ராஜயோகத்தை வழங்குவார். ஆகவே சனி பகவானுடைய அதிதேவதையான காலபைரவரை வழிபடுவது நன்று. ராகு கேதுக்களுக்கு அதிதேவதையாக கருதப்படுகின்ற துர்க்கையம்மன், பிரத்யங்கராதேவி, வராகியம்மனை வழிபடுவது நன்று. ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது நன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக இயற்கையாகவே இருக்கும். அனைத்து ஜாதகத்திற்கும் அனைத்து வயதிற்கும் இது பொருந்தும். ஆக நாலாம் இடத்தில் சனி பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், 3 9 என்ற இடத்தில் ராகுகேது பகவான் இருப்பதால் ஒரு கனகச்சிதமான கேந்திர ஆதிபத்திய யோகம். 4 மூலையும் தனுசுக்கு மீனத்திலும் மிதுனத்திலும் கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தால் சிறப்பான எதிர்காலம் அமையும் என்று அகத்தியர் பெருமான் சொல்லியிருக்கிறார். அவருடைய நாடிஜோட குறிப்பிலும் இது சொல்லியிருக்கிறார். ஆக 20 வயதில் இருப்பவர்கள் முன்னுக்கு வருவார்கள் அவர்களுடைய கல்வியிலும் தொழில் வளத்திலும். 20 to 30 வயதில் உள்ள திருமண வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார்கள். 30 to 40 வயதில் வீடு வாசல், தொழில் அபிவிருத்தி, பதவி உயர்வு, அரசு தொழில், தனியார் தொழில் முன்னுக்கு வருவார்கள். 40 வயசு 60 வயசு உள்ளவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு சிறப்பான கல்யாணம் முடித்து வைப்பார்கள். செல்வ சுகத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார்கள். சொத்து மேன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பூர்வீக லாபம் கிடைக்கும். குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும். ஆக இனி கனகச்சிதமான யோகம் என்பதால் ஒரு முறையாவது இந்த ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று வழிபடுவது நல்லது. ஏனென்றால் திருச்செந்தூர் வெற்றி ஸ்தலம், குரு பகவான் அமர்ந்து தவம் செய்த ஸ்தலம், குரு பகவான் முருகனை வேண்டி வணங்கிய ஸ்தலம். ஆக அங்கே மேதா தட்சணாமூர்த்தியாக குரு பகவான் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை போக்குகிறார். சனி பகவான் கடல் சேத்திரை வழிபடுவது நல்லது. ராகுகேது பகவான் துர்க்கையம்மனை வழிபடுவது நல்லது. என இந்த காணொலியை கண்ட அன்பர்கள் அனைவருமே இந்த காணொலி பயனடைங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை நான் பதிவிடுவேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஏனையோர்களுக்கும் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி. இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொலி. ஓம் நமச்சிவாய, ஓம் அகத்தீஸ்வராய நமக. தொடர்ந்து காணுங்கள். ராசிபலனை நான் பதிவிடுவேன். நன்றி, வணக்கம். இதனுடைய காணொலி பெயர் சித்தர்கலைகள் 64. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.